அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரித்த சுக்கிர பகவான் தனது உச்ச ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோடு இணைய இருக்கிறாரு. இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பா பணத்தை பதுக்க தெரியாமல் அவதிப்படக்கூடிய அளவிற்கு மீன ராசியினருக்கு ஏற்பட போகும் ராஜயோக பலன்கள் என்ன, கோடீஸ்வர யோகம் என்ன, அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
குட்டி சுக்கிரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பழமொழி. சிறு வயதில் சுக்கிர திசை நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பழமொழி சொல்லி வைத்திருக்கின்றனர். சுக்கிர திசை மொத்தம் 20 வருடங்கள் நடைபெறும். சுக்கிர திசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது. சுக்கிர திசையில் யாருக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட போகுது என்று பார்க்க போறோம். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சுகம் தருவதில் வல்லவர். அசுர குரு சுக்கிரன். நவகிரகங்கள்ல சுக்கிரன் சுபகிரகம், காதல் நாயகன், கலத்திரக்காரகன், காதலுக்கு ஆசைக்கும் சொந்தக்காரகன், இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்கிரன். சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்கிர திசை காலத்தில் யோகங்கள் வரும். கோடி கோடியாக அள்ளி தருவார் சுக்கிரன். அதே போல் சுக்கிர திசை குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்றால் குழந்தை பருவத்தில் வரும் சுக்கிர திசை ஆகாது, பயன் தராது என்று பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். சுக்கிரன் அள்ளி கொடுப்பது யாருக்கு, அலைச்சலை தருவது யாருக்கு என்று பார்க்கலாம். பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம திசையே சுக்கிர திசையாக வரும். அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக சுக்கிர திசை வரும். இதனால் அவர்களுக்கும் அவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் பாதிப்பு வரும் என்பது பலரது கருத்து. இதை சில கூறினாலும் அப்படி எதுவும் வராது என்பதே பொதுவான கருத்தாக இருக்குது. சனியினுடைய புத்திரனான குளிகன் கலத்திரக்காரகரான சுக்கிரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு உள்ளது என்பதையே இந்த குட்டி சுக்கிரன் குடியை கெடுக்கும் என்ற ஜோதிட பழமொழி சொல்கிறது. அதேபோல் காதல் திருமணத்தை தருபவரும் சுக்கிரன் தான். அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்களிலும் பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் இளைய வயதிலேயே சுக்கிர திசை வரும். இளம் பருவத்தில் வரும் சுக்கிர திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தரும். எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு வரும் இருவரை திடீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடிக்க வைப்பார் சுக்கிரன். இளம் வயது திருமணத்தையும் நடத்தி வைப்பாரு சுக்கிரன். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் பணவரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது, கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும். பொதுவாக சுக்கிரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்பு. நட்பு கிரகங்களான புதன், சுக்கிரன், சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம், திருமண சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு, புத்திரபாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம், செல்வம் செல்வாக்கு சேர்க்கை, வண்டி வாகனம், பூமி மனை வாங்கும் யோகம், ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை அமையும். அதேபோல் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு, பெற்றோருக்கு அனுகுவமற்ற நிலை உண்டாகும். இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு, தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு, குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும். மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு, சுகவாழ்வு, சொகுசு வாழ்வு பாதிப்பு, பெண்களால் அவப்பெயர், வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும். முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு, பொருளாதார தடை, சர்க்கரை நோய், ரகசிய நோய்கள், குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும். சுக்கிரன் தனித்து நிற்காமல் பாவகிரகங்களுடன் சேர்க்கைகளுடன் இருந்தால் கலத்திர தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். அதுபோல சூரியனுக்கு மிக அருகில் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள் உண்டாகும். பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும். கண்களில் நோய், தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை, மர்ம உறுப்புகளில் நோய், சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும். நீச்சபங்க ராஜயோகத்தை சுக்கிரன் ஏற்படுத்துவார். அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்ல. நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலன்களை தருவாரு சுக்கிரன். சுக்கிரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் பிருகு மங்கள யோகம் உண்டாகும். அதுபோல சுக்கிரன் உச்சம் பெற்று கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும். இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்கும்போது ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம், சொந்த வீடு கட்டும் யோகம் என நல்ல பலன்கள் நடைபெறும். சுக்கிரன் பலம் இழந்திருந்தால் குடும்பத்தில் கஷ்டம், துக்கம், பிரிவு, சண்டை சச்சரவு, நாடோடியாக திரியும் அவலம் உண்டாகும். சுக்கிர திசை நடக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது நன்மை தரும்.
மொச்சை பயிறு, தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். விரலில் வைரக்கல்லை அணியலாம். ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க சுக்கிர திசை நடைபெறும் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும் என்பது சுக்கிரனுடைய ஒரு அமைப்பாக அமைகிறது.
இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் ஜென்ம ராசியில் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தனாதிபதி சுக்கிரன் 12இல் வருவது ஒரு வகையில யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், அவர் அஷ்டமாதிபதியும் கூடங்க. இன்னொரு வகையில் 12ஆம் இடம் கோல்சார ரீதியாக சுக்கிரனுக்கு நல்ல இடம்தான் என்பதாலும் ஓரளவு சிரமங்கள் குறையுங்க. வருமான உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியம் சற்று சீராகுங்க. புனித பயணங்கள் செல்லும் வாய்ப்பு உண்டுங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு நல்ல யோகம் உண்டுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகளும் பாராட்டுதல்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. வாடிக்கையாளர்கள் உயர்வார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திருப்தியான நிலை நிலவுங்க. கலைஞர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குங்க. இரண்டாம் இடம் பலம் பெற்றிருப்பதால் குடும்ப வாக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்குங்க. நீங்கள் எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜென்ம ராசி சுக்கிரன் அமைஞ்சிருக்கிறாரு. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால எதையும் நீங்கள் நினைத்தபடி நடத்த முடியாதுங்க. இதிலும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருந்து கொண்டே இருக்குங்க. ஏமாற்றங்கள் அதிகரிக்குங்க. நீங்கள் ஒன்று இணைக்க இது அது ஒன்று நடக்குங்க. சிலர் வீண் பழிக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்தவரை 4 7க்குரிய புதன் நீச்சம் பெறுவதால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ராசியில் ராகு, 7இல் கேது. வண்டி ஓட்டுதல் மிகுந்த கவனம் தேவைங்க. மனைவியினுடைய உடல் அல்லது கணவருடைய உடல் நிலையில அக்கறை தேவைங்க. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை வணங்க குடும்பம் செழிக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும் இடத்தில் விளக்கேற்றி வணங்கி வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.